ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். பொருளாதாரத்தை நிறைய சம்பாரித்து கோடீஸ்வரன் ஆகணும். அந்த கோடீஸ்வரன் ஆகி என்ன செய்ய போகிறோம்னு கேட்டால் நிறைய பேர்த்துக்கு பதில் தெரியாது. சிலர் வந்து நிறையா ஹெல்ப் பண்ண போகிறேன், ஊர் உலகத்துக்கு நிறையா ஹெல்ப் பண்ண போகிறேன், வசதியான வாழ்க்கை அமைச்சுக்கிறோம், வீடு வாங்கணும், கார் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி, சொத்து பத்து வாங்கணும், அவுட் ஹவுஸ் பண்ணணும், கெஸ்ட் ஹவுஸ் பண்ணணும், ரெசார்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆம்பிஷன்ஸ் இருக்கும். இப்போது இந்த பொருளாதார ரீதியாக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஜாதகம் தானா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுலேயும் குறிப்பாக தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு பொருளாதார ரீதியான சக்ஸஸ் அப்படிங்கிறது எப்போ வரும் அல்லது எந்த வயசில் வரும் அப்படிங்கிறத எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் பொருளாதார ரீதியான சக்ஸஸ் வரணும் அப்படின்னா அவங்க சம்பாதிக்கக்கூடிய காலங்களில் ஒன்று சனி தசை வரணும், இல்லாட்டினாக்கும் சுக்கிர தசை வரணும். இப்போ ஒரு டவுட் வந்துடும், என்ன சொல்கிற, சனி தசையில் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னாக்க பேசிக்காக ஒரு விஷயம் என்னென்னா, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, விரயச்சனி, கண்டச்சனி, பாதச்சனி, அந்த சனி இந்த சனி எல்லாம் தனி, அது வேற. சனி திசைங்கிறது வேற. இதையும் அதையும் போட்டு குழப்பிக்க கூடாது. சனி திசைங்கிறது வந்து 19 வருஷம் நடக்கும். ஆனால் இந்த கோச்சார சனி எல்லாமே ஒரு கட்டத்துக்கு 2.5 வருஷம் உட்காந்துட்டு போகிறது. அப்போது சனி திசைங்கிறது யோகத்தையும் செய்யும், தோஷத்தையும் செய்யும். அதே மாதிரி ஏழரை சனி அஷ்டம சனிங்கிறது மேக்சிமம் வந்து பாதிப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட். அப்போ ஏழரை சனியெல்லாம் வேற, கோச்சார சனிங்கிறது, சனி திசைங்கிறது வேற. அதுலேயும் குறிப்பாக மகர லக்னம் கும்ப லக்னத்துக்கெல்லாம் வந்து சனி தசை யோகத்தை செய்யும். அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கும் சனி தசை மிகுந்த யோகத்தை செய்யும். எப்படி அப்படின்னா, தனுசு லக்னத்துக்கு வந்து 2ஆம் பாவாதிபதி சனி, 3ஆம் இடத்ததிபதி சனி. அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவரே சனி தான் சார் தனுசை பொறுத்த வரைக்கும். அப்போ அந்த தனாதிபதினு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்ததிபதியான சனி தசை ஒருத்தருக்கு சம்பாதிக்கிற காலத்தில் வரணும். ஒரு 25 வயசுல சனி தசை ஆரம்பிக்குதுன்னா 44 வயசு வரைக்கும் சனி தசை நடக்கும். இந்த பீரியடில் சனி வந்து நல்ல பொசிஷனில் உட்காந்துருந்தாருன்னா மிக பிரமாதமானது ஒரு வருமானம் வந்துடும். இது ஒரு கான்செப்ட். இன்னொன்று, ஒரு ஜாதகத்தில் அவங்க கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்கா அப்படின்னா தனுசு லக்னத்தில் பிறந்திருந்தா அவங்களுக்கு சனி நல்ல பொசிஷனில் இருந்து அதனுடைய தசை நடக்கணும். இல்லை சுக்கிரன் நல்ல பொசிஷன்ல இருந்து அவருடைய தசை நடந்தாலும் அவங்கள பெரிய அளவில் சக்சஸ் பண்ண வச்சிரும். ஈவன் சுக்கிரன் 6ஆம் இடத்ததிபதியும் ஆகிறார், 11ஆம் இடத்ததிபதியும் ஆகிறார் தனுசு லக்னத்துக்கு. ஆனால் சுக்கிரன் நல்ல இடத்துல உட்காந்துருந்தால் அவங்க சக்சஸ் ஆயிடுவாங்க.
ஒரு சிலருக்கு வந்து இந்த சுக்கிரனும் சனியும் ஒன்று சேர்ந்தே உட்காந்துருக்கும், ரெண்டும் சேர்ந்துருக்கும், கிரக சேர்க்கையில் இருக்கும். சுக்கிரனும் சனியும் ஃப்ரெண்ட்லி பிளானட்ஸ். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் வந்து மகரத்தில் அதை அப்படியே பார்த்துக்குருவோம், இதில் பார்ப்போம், சார்ட்டில் பார்த்துட்டு வருவோம். இப்போது சுக்கிரனும் சனியும் சேர்ந்து மகரத்தில் உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து 6ஆம் இடத்த அதிபதி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல நிற்கிறாரு. அதனால வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும், வம்பு வழக்கு வரும், சண்டை சச்சரவு வரும், பிரச்சனை வரும், பிரிவினை வரும், இப்படியும் பேசலாம். ஆனால் அது ஃபேக்ட் கிடையாது. 11ஆம் பாவாதிபதிங்கிறது வந்து சுக்கிரன் தான். அவர் வந்து அங்கே உட்காந்துருக்கிறதுங்கிறது யோகத்தை செய்யக்கூடிய விதத்தில் தான் இருக்கும், தோஷத்தை செய்யக்கூடிய விதத்தில் இருக்காது. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. சரி, இப்போ பாருங்க, இந்த சுக்கிரனும் சனியும் சேர்ந்து உட்காந்துருக்கு. 6க்கு அதிபதி 2ல் நின்னா கெடுக்காதா அப்படின்னாக்க வெளிநாட்டு வருமானத்தை கொடுக்கும். அப்போ 6க்கு அதிபதி 2ல் இருந்தால் கெடுக்கும்னு சொல்கிறாங்களேப்பா அப்போ அப்படின்னாக்கா அது வந்து மினிமம் ஒரு 60 வயசுக்கு மேலே போயிடணும், அப்போ கெடுக்கும். சரி, சின்ன பிள்ளையில வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10-15 வயசுல வருது அப்படின்னா படிக்கிறதுல உழப்பி விட்டுரும். ஆனால் அந்த மிடில் ஏஜில் சம்பாதிக்கிற வயசுல வரக்கூடிய 6ஆம் இடத்ததிபதி, அதுவும் குறிப்பாக தனுசு லக்னத்துக்கு 6ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் லக்னத்துக்கு 2ல் நின்றுச்சுன்னா அவங்களுக்கு வெளிநாட்டு வருமானம் வர்றது, அல்லது இவங்களே வெளிநாட்டில் போய் உட்காந்து சம்பாதிக்கிறதுங்கிறது, பெரிய அளவில் பொருளாதாரத்தை ஜென்ரேட் பண்ணுறது, அரசியல் ஆதாயம் அடையிறதுங்கிறது, போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடையிறதுங்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்ல பெரிய அளவில் சக்ஸஸ் ஆவாங்க. இது இந்த சுக்கிரன் வந்து 2ல் நின்று தசை நடந்துச்சுன்னா. இங்கே சனியும் சுக்கிரனும் சேர்ந்து மகரத்தில் இருக்காங்க. இது வந்து முதல் தரமான தன யோகம். இப்படி இருந்ததுன்னா சனி தசை நடந்தாலும் சுக்கிர தசை நடந்தாலும் அவங்க சக்ஸஸ் ஆயிடுவாங்க, நிச்சயமாக கோடீஸ்வரன். ஆனால் இந்த ரெண்டு கிரகத்தில் எதுவுமே வக்கரமாக இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்குங்க, அது ரொம்ப முக்கியம். அடுத்தபடியான முதல் தரமான யோகம் அப்படின்னு எடுத்துட்டா இவங்க கும்பத்தில் ஆட்சியாக இருந்தால் கூட மிகப்பெரிய யோகத்தை செய்யும். மகரத்தில் ஆட்சியாக இருக்கிறதுக்கும் கும்பத்தில் ஆட்சியாக இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. கும்பத்தில் ஆட்சியாக இருந்தால் ஃபேமிலியை பிரிஞ்சு போய் கூட சம்பாரிச்சிட்டு வருவாங்க. ஸோ மொத்தத்தில் மகர கும்பத்தில் ரெண்டு இடத்துல எங்கே ஆட்சியாக இருந்தாலும் சனி ஆட்சி கூட சுக்கிரன் இருந்ததுன்னா இது வந்து மிக பிரமாதமான யோகத்தை கொடுக்கும். சரி, இப்போ இதுக்கு அடுத்தபடியாக துலாத்தில் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து சுக்கிரன் ஆட்சி ஆகிறாரு, சனி வந்து உச்சமாகிறார். இது அதை விட டாப்பான யோகம். இந்த காம்பினேஷன் இருந்து இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு சுக்கிர தசையோ அல்லது சனி தசையோ நடந்ததுன்னா அவங்க வந்து பெரிய கோடீஸ்வரனாக வர்றதுக்கான அமைப்பு மிக பிரமாதமாக உண்டு, ரொம்ப நல்லா வருவாங்க. அப்போது இந்த மாதிரி சம்பாதிக்கிற சம்பாத்தியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தன்னுடைய வருமானம் வந்து சின்ன அளவில் ஆரம்பிச்சாங்கன்னா கூட அது மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் விட்டுரும். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை நடந்தாலோ அல்லது சனி தசை நடந்தாலோ யோகம். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருந்தா அதை விட சிறப்பான யோகம். அவங்க உட்காந்துருக்கிறது துலாத்தில் அல்லது மகரத்தில் அல்லது கும்பத்தில் உட்காந்துருந்தாங்கன்னா இன்னும் பெரிய யோகம். இதுக்கு அடுத்தபடியாக இவங்க ரெண்டு பேரும் ஆறாம் இடத்துல ரிஷபத்தில் உட்காந்துருந்தா கூட யோகத்தை கொடுக்கும். பட் என்ன பிரச்சனைனா, இப்போ தனுசு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல போய் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில நின்று தசை நடத்துறாரு, கூட சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜாதகர்கள் தான் வெளிநாடு போய் சொந்தமாக தொழில் ஆரம்பித்து அங்கே செட்டில் ஆயிடுவாங்க, அல்லது வெளி ஊர் போய் சொந்தமாக தொழில் ஆரம்பித்து செட்டில் ஆயிடுவாங்க. காரணம் வந்து அப்புறம் மற்ற கிரக அமைவுகள்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க எந்த அளவுக்கு தூரம் போவாங்கங்கிற மாதிரியான பாயிண்ட் எல்லாம் எடுத்துக்கிறதுக்கு. ஆனாலும் இடமாற்றம்ங்கிறது உறுதி. பிறந்த இடத்துல இருக்க மாட்டாங்க சார், பிறந்த இடத்துல இருந்து இடம் விட்டு இடம் மாறி போய் செட்டில் ஆவாங்கங்கிற மாதிரியான பாயிண்ட் இந்த இடத்துல சொல்லலாம். அப்போ ஆறாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் உட்காந்துருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் எது ரிஷபத்தில் இங்கே சனி மறைஞ்சிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது, சனி மறையலை. ஈவன் ரெண்டாம் இடத்த அதிபதி ஆறில் மறைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு கல்யாணம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஜாதகத்தில் இந்த கிரக நிலையில் அந்த மாதிரி கிடையாது. இவங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் உண்டு, குழந்தை ஊட்டி எல்லாமே இருக்கும், அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்ன கல்யாணம் கொஞ்சம் லேட்டாக பண்ணுவாங்க, அந்த ஒரு பாயிண்ட் தானே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அப்போது இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தசை நடத்தக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதாவது சுக்கிர தசை நடக்குது அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து துலாத்திலேயோ ரிஷபத்திலேயோ உட்காந்துருந்துச்சுன்னா அந்த சுக்கிரன் வந்து யோக சுக்கிரன். ஏன் இன்னும் இப்படியே கூட போட்டுக்குங்க, உச்சம் பெற்ற சுக்கிரன் கூட வச்சுக்கோங்க. மீனத்தில் சுக்கிரன் இருந்தாலும் நல்ல யோகத்தை செஞ்சிடும், நல்ல வருமானத்தை கொடுத்துரும். சரியா? அதே இது வந்து சனி தசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கிருவோம். சனி பகவான் வந்து ரெண்டாம் இடமான மகரத்திலேயோ மூணாம் இடமான கும்பத்திலேயோ 11ஆம் இடமான துலாத்திலேயோ உட்காந்துருந்தாருன்னா முதல் தரமான யோகத்தை செய்யும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலும் சரி, தனியாக இருந்தாலும் சரி. சரி, இப்போ இதை தவிர சனி வந்து கேந்திரத்தில் இருக்கார், நாலாம் இடத்துல இருக்கிறார், ஏழாம் இடத்துல இருக்கிறார், 10ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ யோகத்தை செய்வாரா அப்படின்னாக்க நிச்சயமாக செய்வார். ஏழாம் இடத்துல சனி இருந்ததுன்னா திருமணத்தை மட்டும் கொஞ்சம் டிலே பண்ணுவாரே தவிர மற்றபடி வந்து வேற ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்போது இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு இந்த இடங்கள்ல சனி உட்கார்ந்து தசை நடத்தினால் மிகுந்த யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு. சரி, இப்போ மேஷத்துல திரிகோணத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னு வச்சுக்கிருவோம். இங்கே சனி நீசம். இந்த சனி சிக்கலை உருவாக்குவார், அதாவது பொருளாதாரம் போக்குவரத்துல அடி வரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. ஆனால் இப்போ தனுசு லக்னத்துல பிறந்த ஒருத்தருக்கு சனி தசை நடந்துட்டு இருக்குது. சனி வந்து அஞ்சாம் இடத்துல நீசமாகி நிற்கிறாரு. அப்போ நீசமானனால சனி தசை வந்து கடுமையான பலன்களை தான் செய்யும். சொத்து பத்தெல்லாம் விற்கிறது, இடம் விட்டு இடம் மாறுறதுங்கிறது, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போகிறதுங்கிறது, ஹெல்த் ரீதியான பாதிப்பு வர்றதுங்கிறது, இது மாதிரியான நெகட்டிவ் இம்பேக்டை கொடுக்கறதுக்கான அதிகாரம் உண்டு இதில்.
சரி, இப்போ ஒருத்தருக்கு வந்து தனுசு லக்னத்துக்கு சனி நீசமாயி தசை நடத்தினா நான் நல்லா தானே இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, உண்மையிலேயே ஆக்சுவலாக நல்லா இருப்பாங்க அவங்க. என்ன காரணம்? இதே கிரகநிலை இதே அமைப்பில் இங்கே வந்து சனி வக்ரம்னு மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது யோகமாக மாறிடும். அப்போது இவங்களுக்கு குடும்பம் அப்படிங்கிற இதில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், அதை சரி பண்ணிக்கிட்டே ஓட்டுவாங்களே தவிர பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சக்ஸஸை நோக்கி போயிடுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் பர்ஃபெக்டாக இருக்கும், பொருளாதாரம் வந்து அளவான பொருளாதாரமாக இருக்கும். சம்பாரிச்சேன், கையில் வாங்கினேன், பையில் ஓடலை, காசு போன இடம் தெரியலன்னு அதில் அது மாதிரி கடனை வாங்க கடன் கட்ட, கடனை வாங்க கடன் கட்ட அப்படிங்கிற மாதிரியே ஓட்டிகிட்டு இருப்பாங்க. குடும்பம் ரொம்ப பர்ஃபெக்டாக அமைதியாக நிம்மதியாக ஓட்டிடுவாங்க. ஸோ இது வந்து இந்த சனி வந்து வக்கரமாக இருந்ததுன்னா, இப்போ வக்கரமும் ஆகலை அப்படின்னு வச்சுக்கிருவோம். சனி வக்கரமும் ஆகலை, 5ல இருந்து தசை நடத்துறாரு, ஆனால் நல்லா தப்பாக இருக்குது சனி தசை அப்படின்னாக்க என்ன அர்த்தம்னா, இங்கே செவ்வாய் வந்து 12ஆம் பாவத்தில் ஆட்சியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது யோகமாக மாறிடும். அப்போ இந்த சனி தசை யோக தசையாக போயிடும். இதே சனி வந்து மேஷத்தில் வந்து உட்காந்துருக்காரு அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ வந்து ஒரு சிக்கல் இருக்குது, சனி செவ்வாய் சேர்க்கையும் இருக்குது. அதே சமயத்தில் செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று கூட சனியோட சேர்றதுனால இங்கே சனிக்கு நீச்சபங்க ராஜயோகமும் இருக்குது. இப்போ இந்த தசை எப்படி இருக்கும் அப்படின்னா, சனி தசை நல்லா இருக்கும், செவ்வாய் தசை நல்லா இருக்காது. சார் நல்லா கவனிங்க, சனி தசை நல்லா இருக்கும், செவ்வாய் தசை நல்லா இருக்காது. இதுதான் இதுல சூட்சுமம். இப்போ இந்த ஒரு ஜாதகத்துல வந்து இந்த சனி தசை இப்போ நடந்துட்டு இருக்குது அவருக்கு, ஆனா நான் சிரமப்படுறேன் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நிச்சயமா வந்து இங்க செவ்வாய் வந்து வக்கரமாக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் உறுதியா. இங்க சனிக்கு வக்கரம் போகுது, அதுல நிக்க மாட்டேங்குது. இருந்தாலும் செவ்வாய்க்கு வந்து வக்கரமாக இருந்ததுனால் இந்த சனி திசை சிரமமான திசையா போயிடும். பட் சனி வக்கரமாக இருந்ததுன்னா அது யோகமா மாறிடும். இப்போ புரியுதா? சனி வக்கரமானா யோகமா மாறிடும். அப்போ இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது சார். சார் ஒரே கட்டம், ஒரே கிரகநிலை, ஒரே கிரக அடைவு, ஒரே லக்னம், ஆனா வித்தியாசம் வந்து இவ்வளவு வித்தியாசம் இருக்குது. இது எல்லாத்துக்குமே லாஜிக் இருக்கு. அப்போ இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்து இந்த இடத்துல யோகத்தை செய்யும், தோஷத்தை செய்யாது அப்படின்ற மாதிரியான அமைப்பு. சரி, இதை இப்படியே வச்சுக்கிடுவோம். இப்போ சனி தசை யோக தசை, அதே மாதிரி சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல உட்காந்து தசை நடத்துறார் அப்படின்னா இந்த சுக்கிர தசையில குடும்பத்துல ஒற்றுமைங்கிறது நிச்சயமா கம்மியா இருக்கும். ஆனா வருமானத்துல குறைவே இருக்காது, அது பாட்டுக்கு அள்ளி எரிஞ்சிட்டு போயிடும். பொருளாதாரத்தை வந்து பிரமாதமா கொடுக்கும். ஃபைனான்சியலாக they will be more successful. ஆனால் வந்து ஃபேமிலிங்கிற விஷயத்துல அவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னத்தையாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அம்சம் வந்துடும். அதே இது 10ஆம் பாவத்துல சுக்கிரன் நிற்கிறார், இங்க நீசமா போனார் சுக்கிரன் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப சுக்கிர தசை நடக்குது அப்படின்னா இந்த சுக்கிர தசை இவங்களுக்கு பொருளாதார ரீதியா சிரமத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கறதுக்கான தசை தான்.
வருமானம் கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான தசை. ஆனால் இதே சுக்கிர தசை யோகமாக மாறணும் அப்படின்னா இந்த இடத்துல சுக்கிரன் வக்கரமாக இருக்கிறார், அல்லது புதன் வந்து ஏழாம் பாவத்தில் ஆட்சியாக இருக்கார். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் வக்கர நிவர்த்தி, அதனை நீச நிவர்த்தி ஆச்சுன்னா அது வந்து யோகமாக மாறிடும். சரி, இப்போ இங்கே வந்து புதனும் வந்து ஆட்சியில் இல்லை, இந்த சுக்கிரனும் வக்கரத்தில் இல்லை, ஆனாலும் இந்த தசை வந்து பரவாயில்லை, ஏதோ ஓரளவுக்கு ஓடுது, அதாவது நல்லாத்தையும் போகுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அங்கே வந்து அந்த சுக்கிரனும் குரு பார்த்துருப்பார் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. எங்கேருந்து குரு பார்த்தாலும் சரி, அஞ்சாம் பார்வையா, ஏழாம் பார்வையா, ஒன்பதாம் பார்வையா, ஒன்பதாம் பார்வையா பார்க்குறப்ப குரு நீசமாகியே பார்ப்பார். மகரத்தில் குரு உட்காந்துட்டு நீச சுக்கிரனை நீசமாகியே பார்வையில் பார்ப்பார். அப்படி பார்த்தா கூட ஜெயிச்சு கொடுத்துரும். அப்போது இந்த சுக்கிர திசை அப்படிங்கிறது சனி தசையும் யோகத்தை செய்யக்கூடிய ரெண்டு திசைகள். யாருக்கு? மீன லக்னத்துக்காரங்களுக்கு. அதுலேயும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருந்தாங்கன்னா மிகப்பெரிய யோகம், கோடீஸ்வர யோகம் அவங்களுக்கு சித்திக்கும். ஆனாலும் அது வயசு காலங்களில், சம்பாதிக்கிற காலங்களில் வந்து சேரணும் அந்த தசை அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியம். இந்த அளவில் லக்னாதிபதி குரு தசை கூட இந்த பெரிய யோகத்தை கொடுக்காது. எது? சனி தசை கொடுக்கக்கூடிய யோகத்தையோ, சுக்கிர தசை கொடுக்கக்கூடிய யோகத்தையோ, குரு தசையோ, செவ்வாய் தசையோ, சூரிய சந்திர தசைகளோ கொடுக்காது. அதுக்கு மேலே யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த தனுசு லக்னத்துக்கு உண்டு. அப்போ தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த திசையை வந்து நீங்கள் சம்பாதிக்கிற காலத்தில் கிராஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நிச்சயமாக சக்ஸஸ் ஆக போறீங்கன்னு அர்த்தம். அப்போ கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா முதல்ல இந்த சனி சுக்கிரன் சேர்ந்திருந்தா முதல் தரமான யோகம். ரெண்டும் தனித்தனியாக உட்காந்துருந்தா ரெண்டாம் தரமான யோகம் தான். ஆனாலும் அவங்க நல்லா வலுவாக இருந்தாங்கன்னா அங்கேயும் நல்ல சக்ஸஸ் கிடைச்சிரும். அதைத்தான் நம்ம விலாவரியாக பார்த்துருக்கோம். அப்போ தனுசுவை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாருமே கஷ்டப்படணுமா? இதில் பிறந்தா கல்யாணம் லேட் ஆகும்ன்றாங்க, தனுசு லக்னத்தில் பிறந்துச்சுன்னா தொழில் சரி இருக்காதுன்றாங்க, பொருளாதாரம் வராதுன்றாங்க. இது எல்லாமே வந்து அனுமானத்தில் சொல்கிறது, அவ்வளோதானே தவிர மற்றபடி தனுசு லக்னத்தில் எத்தனையோ கோடீஸ்வரன்கள் உண்டு, எத்தனையோ தொழில் அதிபர்கள் உண்டு, அரசியல் தலைவர்கள் உண்டு. எல்லாருமே வந்து ஒரே மாதிரியான சக்ஸஸுக்கு வர்றதில்லை. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆவாங்க. ஒருத்தர் பொருளாதாரத்தில், ஒருத்தர் தொழில்துறையில், ஒருத்தர் புகழில், ஒருத்தர் ஆஸ்தி அந்தஸ்தில், இப்படி விதவிதமான சக்ஸஸ் இருக்கும். இதுக்கு தகுந்த மாதிரியான வெற்றி. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து சனி தசை நடக்குது தனுசு லக்னக்காரங்களுக்கு. அந்த சனி தசை வந்து யோகமாக உட்காந்துருக்கார். எப்படி? கும்பத்தில் உட்காந்துருக்கார், கூட குரு இருக்கார் அல்லது குரு பார்க்குறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சனி திசை என்ன செய்யும்? அவங்களுக்கு சொத்து பத்து வாங்கி கொடுக்கும், வண்டி வாகன வசதிகள் வாங்கி கொடுக்கும், பேரு புகழ் சம்பாரிச்சு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. சோசியல் ஸ்டேட்டஸில் இம்ப்ரூவ் ஆவாங்க, அரசியல் ஈடுபட்டால் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரியான பாயிண்ட் வந்துடும். இதே சனி அதே கும்பத்தில் உட்காந்து குருவை விட்டுருங்க, இப்போ வந்து சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். சுக்கிரன்கிறது வந்து நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் சுக்கிரனோட சேர்ந்திருக்கார் அப்படின்னாக்க வெளிநாட்டு வருமானம் வர்றதுங்கிறது, வெளியூர் போய் சம்பாதிக்கிறதுங்கிறது, சொந்த தொழில் பண்ணி அதில் முன்னுக்கு வர்றதுங்கிறது, பிரமாதமான வீடு கட்டுறதுங்கிறது, அது மாதிரியான யோகங்களை செய்யும். சரியா? வண்டி வாகன யோகம் ரொம்ப பெரிய அளவில் பண்ணும். இப்போ இதே சனி பகவான் வந்து அதே 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கார், புதனோட உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ சனி தசை நடக்குது அப்படின்னா இவங்களுக்கு சக்ஸஸ்ங்கிறது மிகப்பெரிய அளவில் வரும். எது? சொத்து பத்து நிறையா வாங்கி போடுவாங்க. அதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் காலி மனைகள் நிறையா வாங்கி போடுவாங்க. அல்லது ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆவாங்க. இது மாதிரியான சக்ஸஸை வந்து கொண்டுட்டு போகும். ஒரு சிலர் வந்து கல்வி நிறுவனங்கள்லாம் ஆரம்பிப்பாங்க. கல்வி வள்ளலாகவும் கல்வி தந்தையாகவும் மாறுறதுக்கெல்லாம் அமைப்பு உண்டு. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க ஈடுபடுவாங்க. அப்போ அந்த அந்த தசை நடத்தக்கூடிய கிரகத்தோட எந்த கிரகம் ஜாயிண்ட் ஆகுது, ஏதாவது பார்த்துருக்குதா சேர்ந்துருக்குதா அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய யோக பாக்கியங்கள் அந்த வழியாக போகும். ஒரு டேங்க்ல தண்ணி ஏற்றுறோம்னா ஒரு 4 பைப் இருக்குன்னா எந்த பைப் திறந்திருக்கோ அந்த பைப் வழியாக வெளியில் போகும். சரியா? ஒன்று வந்து சொத்து பத்து சேர்க்கறதுல போகும், ஒன்று புகழ் சேர்க்கறதுல போகும், ஒன்று அரசியலில் போகும், இன்னொன்று வந்து இது என்ன பொருளாதாரத்தில் வந்து சேர்த்து வைக்கிறதுல போகும். இப்படி நிறைய சொல்லலாம் இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லைனில் போவாங்க. அது மாதிரி இந்த யோக பாக்கியத்தை அள்ளி கொடுக்கறதுங்கிறது தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2 தசை வந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. இல்லை எனக்கு இந்த 2 திசையுமே வராதியா, இப்போ என்னையா செய்யறது அப்படின்னம்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன் மற்ற திசைகளில் அந்த யோகமான புத்தி வருது இல்லையா, சனி புத்தியோ அல்லது சுக்கிர புத்தியோ வருது அப்படிங்கிற பட்சத்தில் இது நல்ல யோகமாக உட்காந்துருந்ததுன்னா ஒரே ஒரு புத்தியில் கொடுக்கக்கூடிய யோக பாக்கியம் அப்படி பெரிய அளவில் பூஸ்டப் ஆகி அந்த திசை ஃபுல்லாக வந்து நல்ல சம்பாத்தியத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, அதாவது அந்த சனி புத்தியோ அல்லது சுக்கிர புத்தியோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் பொருளாதாரம் கிடைக்குது, அல்லது திடீர்னு ஒரு ஐடியா போட்டு ஒரு பில்டிங் ரைஸ் பண்ணுறாங்க, கமர்ஷியல் பில்டிங் அப்படின்னா அதை கமர்ஷியலைஸ் பண்ணாங்கன்னா வாழ்நாள் பூரா அதுலேருந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். எந்த திசை மாறினா என்ன, ரைட்டா? அது மாதிரி சடனான யோகத்தை கொடுக்கறதுங்கிறதும் உண்டு. அதனால் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதாரத்தில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு இது மாதிரியான படிநிலைகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிட்டாலே போதும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளைகிளைத்து, முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.